சார், தமிழ்நாடு அப்படின்னாலே உங்களுக்கு உடனே ஞாபகம் வர வேண்டியது சமூக நீதி, சமநீதி, தாழ்த்தப்பட்டோருக்கான கௌரவம், மரியாதை எல்லாமே இந்த தமிழ்நாட்டில் தான் கொடுத்துருக்கு. அதற்கு காரணமாக சொல்வது பெரியார். அவர் தான் அதுக்கு எல்லாருக்குமே மூலவித்தாக இருந்தார். ஆனால் அப்படிப்பட்ட இடத்துலையும் கூட ஆங்காங்கே ஒரு சில செயல்கள் நடக்குது. ஆனால் சமூக வலைதளங்களில் இதை எதுக்கு இவ்வளோ பெருசாக்குறாங்கன்னு தெரியல. ஆனால் அது ஒரு செய்தியாக இருக்குது. அதனால் உங்கள்கிட்ட அந்த கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது. தேனி மாவட்டம் ரங்கசமுத்திரம் ஊராட்சி, அங்கே வந்து வந்து தூய்மை பணியாளர்களுக்கு கையுறை காலுறை எல்லாம் கொடுக்காம அங்கே வந்து ஒரு ஓடை போல் சாக்கடை போகுது. அதில் அவங்க இறங்கி கையாலேயே அந்த சாக்கடை இதெல்லாம் எடுத்துகிட்டு போடுறாங்க. அங்கே வந்து இது ஆஸ் யூஷுவல் நடக்கிறது தானே அப்படிங்கிறது மாதிரி காவல்துறையினர், அந்த ஊராட்சி அந்த நிர்வாகத்திற்கு உட்பட்ட அதிகாரிகள்லாம் அப்படியே பார்த்துட்டு கண்டும் காணாமல் போகிறாங்க அப்படின்னு சொல்லி இது சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய செய்தியாக பரவிட்டுருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இது வந்து அதில் அங்கே போலீஸ்காரர் இருப்பார், ரெண்டு பேர் வீடியோ எடுப்பான். அங்கே அந்த ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கார். அந்த எம்எல்ஏக்கும் தெரிஞ்சு தான் இது நடந்திருக்கு. அந்த நிர்வாகத்துக்கும் மாவட்ட நிர்வாகம், மாநில நிர்வாகம், இந்த மொத்த கவர்மெண்ட் மிஷினரிக்கும் தெரிஞ்சு தான் இது நடக்குது. இது தெரியாமலாம் நடக்கலை. ஆனால் இதை வந்து ஒரு வேதனையான சம்பவமாகவோ ஒரு குற்ற உணர்ச்சியோ இல்லாமல் ஏ இறங்கி செய்டா அப்படிங்கிற கதையாக தான் இவங்களுடைய பிஹேவியர், இந்த திராவிட மாடல் ஆட்சியாளரோட பிஹேவியர் இருக்கு. இது வந்து நான் போகிற போக்கில் சொல்ல, இந்த ராதாகிருஷ்ணன் நகர் ஆர்கே நகர் எம்எல்ஏவா இருக்காரு திராவிட முன்னேற்ற கழகம் எபனேசர், அவர் என்ன பண்ணாரு, ஒரு ஆளை வந்து எந்த பாதுகாப்பு உபகரணமும் இல்லாமல் இறங்கி செய்யு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
எபினேசர்
அதே மாதிரி தான் இது. இவங்களுக்கு இது வந்து மத்திய அரசு எவ்வளவோ நிதிகளை கொடுத்தும் இதை வந்து மிஷினை வாக்கி நீங்கள் க்ளீன் பண்ணு, இதை வந்து மனிதனை இறக்கி இந்த மாதிரி செய்ய சொல்லாத, மேனுவல் ஸ்கேவெஞ்சரே வேண்டாம், அவங்க வந்து கூட இருந்து அதை பார்த்துக்கிட்டோம், நடைமுறையை பார்த்துக்கிட்டோம், ஆனால் உள்ளே இறங்கி அதெல்லாம் செய்யறதெல்லாம் வந்து கண்டிப்பாக மனிதர்களுக்கு பதிலாக மிஷினை வச்சு செய்வோம் அப்படின்னு மத்திய அரசு சொல்லுது.
மேனுவல் ஸ்கேவெஞ்சர்ஸ் இருக்கக்கூடாது.
சொல்றதோடு இல்லாம இந்த தூய்மை பணியாளர்களின் நலனை பாதுகாப்பதற்காக தேசிய அளவில் தூய்மை பணியாளர்களுடைய கமிஷனுக்கு தலைவராக மா வெங்கடேசன் என்ற நம்முடைய அருமை சகோதரர் ஒருத்தரை நியமிச்சிருக்காங்க. அவரு என்ன பண்றார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஊர்களுக்கும் போய் டிராவல் பண்ணி அவங்க அந்த தூய்மை பணியாளர்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறதையும் கேள்வி கேட்டு அந்த பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்கிறார். யாராவது மறந்து போயிருந்தாங்கன்னா சொல்றேன், மதுரை மாநகராட்சியில இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அந்த தொமுச உட்பட அனைத்து தொழிற்சங்கத்தினர் சங்கத்தினரும் தோமுசாலேருந்து பாதி பேர் வந்தாங்க. அபிஷியல் சங்கம் மட்டும் ஒத்து ஊதிட்டு இவங்களுக்கு ஒத்து ஊதிட்டு அரசாங்கத்துக்கு ஒத்து ஊதிட்டு அப்போ அப்போது இருந்த கார்த்திகேயன்கிற கமிஷனர் அவர் வந்து தூய்மை பணியாளர்களை ரொம்ப வெறுப்பேற்றுறாரு, அவங்கள ரொம்ப தரக்குறைவா நடத்துறாரு அப்படின்னு பிரச்சனை இருந்த போது அங்க போய் அந்த போராட்ட களத்துல அவங்களோட இணைந்து அவங்களுக்கு தீர்வு கண்டாரு நம்முடைய மா வெங்கடேசன். அதே மா வெங்கடேசன் எல்லா இடங்கள்லையும் போ போற இடங்கள்லாம் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, கையுறை வேணுமா, உங்களுக்கு என்னென்ன சேஃப்டி மெஷர்ஸ் வேணும்னு சொல்லுங்க அப்படின்னு எல்லா மாநகராட்சி இதுல டவுன் பஞ்சாயத்து, பேரூராட்சி, கிராம பஞ்சாயத்து உட்பட எல்லா மட்டங்களுக்கும் இதை கேட்கிறாரு. அதோடு இல்லாம ஒரு மிகவும் வருத்தமான விஷயம், இவங்க நாங்க அப்படி வந்துட்டோம் இப்படி வந்துட்டோம்னு சொல்ற இந்த திராவிட மாடல் ஆட்சி, வாய்ப்பந்தல் வாயால வட சொல்ற இந்த ஆட்சியை பத்தி மா வெங்கடேசன் அவர்கள் பொது வெளியில பதிந்த ஒரு கருத்து, பத்திரிகையாளர்கள் சந்திப்புல சொன்ன கருத்து, இந்த பாரத நாட்டிலேயே கையால வந்து மனித கழிவுகளை அகற்றக்கூடிய அவலம் தமிழகத்தில் மட்டும்தான் உள்ளது. இதனால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளும் தமிழகத்தில் மட்டும்தான் அதிகமாக உள்ளது அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன திராவிட மாடல் என்ன, சமத்துவம் என்ன, இது ஊரை ஏமாத்துற வேலை. ஒருவேளை திராவிட மாடல் சமத்துவம் அப்படின்னு சொன்னா அதை வந்து அந்த வேங்கை வயல்ல தண்ணியில குடி தண்ணி தொட்டியில மலத்தை கலக்கிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா அப்போனா யாரும் அதை வந்து ஓ ஓ இப்படி கூட இருக்கும் போல இருக்குன்னு. ஆனா அந்த அந்த டேங்கை உடச்சி எறிஞ்சிட்டு புதுசா ஒரு டேங்கை கட்டாம அதை கழுவிட்டு நான் நீங்க இதுலயே தண்ணி குடிங்க, நான் என்ன சொல்றேன், ஒரு கிளாஸ் எடுத்துங்க, ஒரு கோலை எடுத்து அதுல மனித மலத்தை கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சுத்தமாக அதை ஸ்டெர்லைஸ் பண்ணி டெட்டால ஊற்றி கழுவி திரும்பியும் அதை நல்லா திரும்பியும் ஸ்டெர்லைஸ் பண்ணி அதில் தண்ணியை கொடுத்தா ஏதாவது ஒரு எம்எல்ஏவோ ஒன்றிய செயலாளரோ இல்லை ஊராட்சி மன்ற தலைவரோ அந்த கோவலையில தண்ணியை குடிப்பாங்களா? ஆனா இவங்களுக்கு ஒரு சட்டம், அந்த பட்டியலின மக்களுக்கு ஒரு சட்டமா? அதை இத்தனை நேரம் அந்த தொட்டியை உடச்செறியறதுக்கு துப்பு இல்லாத திராவிட மாடல் அரசு, அதே மாதிரி இந்த மனித கழிவுகளையும் அந்த சாக்கடைகளையும் இறங்கி அகற்றும் வேலையை வேடிக்கை பார்க்கும் இந்த திராவிட மாடல் அரசு சமூக நீதி என்பது என்று சொல்லுவது சீனி சத்திர சீனி சக்கர சித்தப்பா ஸ்லேட்ல எழுதி நக்கப்பா அப்படிங்கிற பழமொழி தான் இது.